நீங்கள் அமெரிக்க நகரங்கள்ல இருந்து இப்போ வெளியாகிற சில காட்சிகளை பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு புது போதைப் பொருள், அது அவங்க ஜோம்பி ட்ரக்குன்னு சொல்கிறாங்க. அதை எடுத்தால் மக்கள் அப்படி அப்படி வெறச்சு போயிடுறாங்க. இது பாழாகி போன வாழ்க்கை இல்லையா? இதெல்லாத்தையும் வந்த மக்கள் ஏன் பண்ணுறாங்கன்னா, வாழ்க்கை அனுபவம் மக்களுக்கு எவ்வளோ மோசமாயிருச்சுன்னா, சில ரசாயனங்களை எடுத்துக்காம அவங்களால சுகமாக உணர முடியல. அது அவங்களுக்குள்ளேயே செய்கிறது எப்படின்னு நீங்கள் கற்றுக் கொடுக்கலன்னா, காரணமே இல்லாமல் சும்மா இங்கே உட்காந்தாலே ஆனந்தமாக இருக்க கற்றுக் கொடுக்கலன்னா நாம் அந்த திசையில் தான் போவோம். அதனால இது மனித விழிப்புணர்வு உயர வேண்டிய நேரம். இதோட ஒரு அங்கமாக ஒரு புது வடிவத்தில் ஈஷா யோகா நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்துகிறோம். ஏழு படிகளில் அதிசய மாற்றம், சத்குருவுடன் ஈஷா யோகா. வர்ற வருஷத்தில் குறைஞ்சது இருபது லட்சம் மக்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறத பார்க்க விரும்புகிறோம். இதில் நீங்கள் ஒரு அங்கமாக இருக்கணும், இதை நிகழச் செய்யணும்.